நேரடி கேள்வி பதில். மற்ற மக்கள் இதை ஏற்கிறார்களோ இல்லையோ, முஸ்லிம்கள் கண்டிப்பாக இதை சிந்திக்கட்டும்.
அதே மாதிரி இந்து மார்க்கத்துல சார் நாங்க தீபாவளின்னு கொண்டாடுறோம்ல, வெடிப்பட்டாசு வச்சு கொளுத்துறோம், அது ஒரு சந்தோஷமா செய்யறோம். அதே மாதிரி கிறிஸ்டின்ஸ்ல அவங்க கிறிஸ்துமஸ் அன்னைக்கு தேர்கள் போகும்போது அந்த வெடியை கொளுத்துறாங்க. ஆனா முஸ்லீம்ல ரம்ஜான் பக்ரீத்துக்கு வெடி கொளுத்துறது இல்ல. ஆனா முஸ்லீம் தாய்மார்களும் முஸ்லீம் நண்பர்களும் எங்கள் தீபாவளியிலே கலந்து கொண்டு நாங்கள் 1000 ரூபாய்க்கு பட்டாசு வாங்கினா அவங்க 5000 ரூபாய்க்கு பட்டாசு வாங்குறாங்க. அப்ப எங்களுடைய இந்து கலாச்சாரத்துல அவங்க கொண்டாடுறாங்க, அதை நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
சரி
தயவு கூர்ந்து உங்கள் ரம்ஜான் பள்ளியிலையும் இது மாதிரி ஆசைப்படுறவங்களுக்கு நீங்க அனுமதி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அது உங்கள் குர்ஆன் சட்டத்தில் இருந்தால் செயல்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
சரி, அதாவதுங்க
ஒரு சின்ன இது கேள்வி வந்து அடிஷனலா கேட்டா கூட அந்த கேள்வியினுடைய முக்கியத்துவம் கருதி பதில் சொல்லுவாங்க.
சரி, அதாவதுங்க இதை நீங்க வருத்தப்படக்கூடாது. சில விஷயங்களை நம்ம உடைச்சே பேசணும். இந்த பட்டாசு கொளுத்துற பழக்கம் இருக்குல்ல, அது வந்து எதுல பட்டாசு எல்லாம் கிடையாது. அந்த காலத்துல பட்டாசு இருந்துச்சா? கிடையாது. அந்த காலத்துல தீப ஒளியை தான் என்ன செய்வாங்க, தீப ஆவலி தான் அது. தீபங்களை கிண்ணத்துல அந்த சிட்டி மண் சிட்டியில எண்ணெயை ஊத்தி அலங்காரமா வச்சிருப்பாங்க. அதான் தீபாவளின்னு அர்த்தமா இருந்துச்சு. இந்த பட்டாசுங்கிறது இந்தியாவுடைய கலாச்சாரத்துக்கு அப்பாற்பட்ட சீனர்களுடைய கண்டுபிடிப்பு. சீனாவுல இருந்து சீன வெடின்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. அதுக்கு பேரே வந்து சீனா வெடின்னு தான் பேர். அவன் கண்டுபிடிச்சு மார்க்கெட் பண்றதுக்காக நம்ம நாட்டில் நுழைச்சதை வந்து பண்டிகையின் பெயரால நம்ம இணைஞ்சிருக்கிறோம், கொண்டாடுறோம். அது மூணு மதத்துக்குமே அப்பாற்பட்டது. இஸ்லாத்துக்கும் இல்லாதது, இந்து மதத்திலும் இல்லாதது, கிறிஸ்துவ மார்க்கத்திலும் இல்லாதது. இந்து மதம் சனாதன தர்மங்கிறாங்க, அதுக்கு பவுண்டரே யாருன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட மார்க்கத்துல வந்து போன வருஷம் கண்டுபிடிச்ச ராக்கெட்லாம் எப்படி மதத்துல வந்து சேர முடியும்? சேர முடியாது. பாயிண்ட் ஒன்னு. ரெண்டாவது, எந்த ஒரு விஷயத்தையுமே சந்தோஷம் இருக்குல்ல, சந்தோஷம் நம்முடைய ஒரு சந்தோஷம் ஒரே ஒரு சகோதரனுக்கு துக்கம் ஆயிடக்கூடாது. நம்முடைய சந்தோஷங்கிற பேர்ல 750 இடங்கள்ல ஏறத்தாழ இந்த வருஷம் தீபாவளி அன்னைக்கு தீ விபத்துகள். இந்த வருஷம் தமிழகத்துல மாத்திரம் ரொம்ப கடுமையான சட்டத்திட்டங்கள் போட்டு நம்ம சந்தோஷத்துக்காக வேண்டி 25 ரூபாய்க்கு ஒரு ராக்கெட்டை வாங்கி கொளுத்தி விட்டுறோம். அவன் 2000 ரூபாய்க்கு செலவழிச்சு ஒரு குடிசை போட்டிருப்பானே, அதுல போய் விழுவும். அவனுடைய வாழ்க்கையே அதுல இருக்குது, எல்லாம் போயிடும். இந்த சிவகாசியில இப்ப நடந்த அந்த பட்டாசு வெடிச்ச தீ விபத்துல அந்த ஏழை குடிசைகள்னா என்ன, 5 கஞ்சி, அவங்க வீட்டுடைய அளவு 5 கஞ்சி. இந்த 5 கஞ்சி இருந்த குடிசைகளுடைய அதுல விழுந்து ஒரு மூதாட்டி இறந்து போய், ஒரு முஸ்லீம் மூதாட்டி தான், முஸ்லீம் மூதாட்டி இறந்து, எந்த மூதாட்டி இருந்தாலும் ஒண்ணுதான், ஒரு மூதாட்டி இறந்து போய் அந்த மக்கள் தீபாவளி போனஸாக 1000 500 வாங்கி வச்சிருந்தாங்களே, அதுவும் போய் ஒரு குமர, ஏழை குமர கரை சேர்ப்பதற்காக வேண்டி குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து வச்சிருந்த ஒரு 10,000 ரூபாய் ஒரு வீட்டுல, அதுவும் போய் உடுத்துறதுக்கு ஆடை இல்லாம இவ்வளவு பேர் ஒரு 300 பேர் தெருவில் நிக்கிறாங்களே, ஒரே ஒரு 25 ரூபாய் செஞ்ச வேலை நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறதுக்காக வேண்டி இவ்வளவு பேருடைய வாழ்க்கை நம்ம விளையாடுறோமே. அதுல இந்து மதம் பார்த்து கிறிஸ்துவ மதம் பார்த்து அந்த வெடி போய் அடிக்குது இல்ல. அப்ப வந்து இந்த பட்டாசுகளுக்காக வேண்டி நம்ம செலவு பண்ணுவது என்பது ஒன்னும் அடுத்தவர்களுக்கு இடைஞ்சல் செய்யுது, குடிசைகளை பாதிக்குது, கொளுத்துறவர்களை இறந்துடுறாங்களே. அதுக்கு சொல்லுங்க, சின்ன குழந்தைகள் கையில பட்டாசு கொடுத்து வெடிக்க தெரியாம வெடிச்சு கண்டு போன குழந்தைகள், காது போன குழந்தைகள், கால் இழந்த குழந்தைகள் தங்களை தாங்களே அழித்துக் கொள்ளக்கூடிய ஒரு தற்கொலை முயற்சி வந்து ஒரு பண்டிகைக்கு நல்லதா? இந்து மதத்துல இல்லாதவங்க என்னமோ வியாபாரத்துக்காக நம்மளெல்லாம் ஏமாத்துறாங்க. எல்லாரும் எல்லா பேரும் சேர்ந்து பிசினஸுக்காக வேண்டி நம்மள ஒரு மூல செலவு செஞ்சிருக்கான்னு தான் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது இன்னும் இருக்கு கேளுங்க, இந்த பட்டாசுனால நல்லா விளங்கிக்கிறேன், அதுல உள்ள அந்த கெமிக்கல் இருக்கு பாருங்க, கந்தகமும் அதுல சேரக்கூடிய அந்த மருந்துகளும் அதுல இருந்து வரக்கூடிய நச்சு புகை எவ்வளவுக்கு காசு காத்த வந்து மாசுபடுது தெரியுமா? 1000 கார்கள் ஓடுவதனால் ஏற்படுற நச்சுப்புகையை விட ஒரே ஒரு நாள் தீபாவளி கெமிக்கலால் ஏற்படக்கூடிய நச்சுப்புகை பெரிய அளவுக்கு சுகாதார கேடை ஏற்படுத்துது. அந்த புகையை கிட்டத்தட்ட 3 நாளைக்கு சுவாசிக்கிறோம். நம்ம சந்தோஷத்துக்காக விடக்கூடிய அந்த புகை ஒரு ஆஸ்துமா நோயாளியை என்ன வேதனைப்படுத்துது, ஒரு நோயாளிக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் தருது, ஆக்சிஜன் சுவாசிக்கிற நிலையில இருக்கக்கூடிய ஒரு நோயாளியுடைய நிலைமை எப்படி பாதிக்குது, நம்ம அப்படி நினைச்சு பார்க்கணும். நம்ம பண்டிகை கொண்டாடுறோங்கிற பேர்ல இந்த மாதிரி காத்தை வந்து மாசுபடுத்தலாமா? காத்து மட்டும் மாசுபடல, இன்னும் வருது கேளுங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் டெசிபல் சவுண்ட் வச்சிருக்கிறான். காது இருக்கு பாருங்க, காது அதுல ஒரு சின்ன சவு தான் இருக்குது, அது ஒரு லிமிட்டுக்கு தான் தாங்கும். அதுக்கு மேல போனுச்சுன்னா காது நம்ம கேட்கும் திறனை கொஞ்சம் கொஞ்சமா இழந்துருவோம். அன்றைக்கு கேட்கிற திறன் எப்படி இருந்துச்சோ அந்த திறன் இன்னைக்கு நமக்கு இல்ல. எங்க தாத்தாவுக்கு உங்க தாத்தாவுக்கு இருந்துச்சு கேட்கிற திறன், அது இன்னைக்கு இல்ல. ஏன்? நம்ம கார்களும் வாங்கலும் ஹாரணங்களும் குழாய்களும் மைக்குகளும் இந்த மாதிரியான லவுட் ஸ்பீக்கர்களும் வச்சு காதை அடின்னு அடிச்சு ஏற்கனவே கெடுத்து வச்சிருக்கிறோம். அத வந்து பயங்கரமான முறையில இந்த பட்டாசுகளை விட்டு போடுறதுனால மனிதனுடைய காது எவ்வளவுக்கு தாங்குமோ அதை தாண்டிய டெசிபல் அந்த சவுண்ட் வரும் பொழுது செவிப்பறை கிழிக்கப்பட்டு போயிரும். வாகனத்துல போய்கிட்டு இருப்பான், எங்கேயோ ஒருத்தன் பட்டார்னு இருப்பான், அதிர்ச்சியில விட்டுருவான், வண்டிய கொண்டே மோதுவான். விளங்குதா? ரோட்ல போயிட்டு இருக்கும் போது நம்ம மேல வெடிச்சிருது. வெடிக்குமா வெடிக்காதா பயந்துட்டு நிக்க வேண்டியிருக்கு. சமயத்துல மறைச்சு வச்சுட்டு போயிருவாங்க, ஒரு கொட்டாங்கச்சி போட்டு கவுத்தி வச்சுட்டு போயிருவான். நம்ம பாட்டுக்கு போவோம், போற நேரம் பார்த்து கிட்டத்துல வெடிக்கும், அலறி அடிச்சுக்கிட்டு விழுந்து எவ்வளவு நடக்குன்னு பாத்தீங்களா? அப்ப இது சயின்டிபிக்கா எடுத்துக்கொண்டாலும் சரி, சுகாதாரத்துக்கு எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லாத்துக்கும் மேலங்க ஒருத்தனை வந்து ஊதாரியா இருக்கிறவனுக்கு திட்டும்போது நம்ம சொல்லுவோம், ஏன்டா காசை கரியாக்குறேன். நெசமாவே காசை கரியாக்குறேன்னு இதாங்க, காசை காலையில கரியாக்கி வச்சிருக்குது. கணக்குதா? காசு கரியாவுது, ஒண்ணுக்கும் புண்ணியம் இல்ல. இவ்வளவு நாள் என்ன ஒரு ஏழை குடும்பத்துக்கு தாங்குதா அந்த பட்ஜெட்? யோசிங்க. ஒரு Dress வாங்கி அணிஞ்சிக்க தீபாவளிக்கு, அத்தர் பூசிக்க, கிரீடம் வச்சுக்க, அந்த தீபாவளி அன்னைக்கு ஒரு மோதிரம் போடுறதுன்னு ஒரு கண்டிஷன் உண்டாக்கி சம்பாரிச்சுக்க, பொண்டாட்டிக்கு தீபாவளிக்கு செயினை வாங்கி கொடு, 4 பட்டுப்புடவை வாங்கி கொடு, ஓகே. இது காலாகாலத்துக்கு நிக்கும். அந்த ஒரு நாள் மகிழ்ச்சியோட இன்னும் தொடரும். இந்த பட்டாசுக்காக கொடுக்கிற அந்த செலவுனால என்ன உனக்கு நன்மை? இந்த சத்தத்தை காதுல கேட்கறதை தாண்டி என்ன நன்மை? ஏதாவது ஒரு மகிழ்ச்சி, ஏதாவது ஒரு சந்தோஷம் ஒண்ணும் கிடையாது. வெறி, அதாவது வட்டிக்கு வாங்கி இருக்கிறது வித்து தீபாவளி கொண்டாடுறான். அந்த அளவுக்கு அது ஒரு பெரிய பட்ஜெட்டா போகுது. அதனால எல்லா மதத்தவர்களுமே இந்த காசை பண்டிகையில மகிழ்ச்சியா ஒருத்தர் ஒருத்தர் பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த பட்டாசு வேணாம், மனித உயிர்களோட விளையாட வேணாம், மனித ஆரோக்கியத்துல விளையாட வேணாம். இந்து மதத்துல இல்லாது. இந்து மதம்ங்கிறது சனாதன தர்மத்துல என்ன பண்ணாங்களோ அதை பண்ணுங்க. தீபாவளிக்கு அந்த கிண்ணி அழகா ஜோதி மாதிரி ஏத்தி வாசல்ல வைக்குவாங்களே, அதை செய்யுங்க, அதுல சந்தோஷம் கொண்டாடுங்க. அது உங்க மார்க்கத்துல உள்ளது. இது எவனோ திணிச்சதை நம்ம வந்து அந்த கலாச்சாரத்தை ஏத்துக்கிற கூடாது.